கடவுள்கள்ல பிரம்மச்சாரியான கடவுள் யாரு அப்படின்னு கேட்டா ஆஞ்சநேயருங்குவாங்க, அதுக்கப்புறம் பிள்ளையாரு அப்படிங்குவாங்க. ஆனா பிள்ளையாருடைய கதையில ஏகப்பட்ட ட்விஸ்டுகள் இருக்கு. அவருக்கு திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னும் அவர் ஒரு பிரம்மச்சாரி அப்படின்னும் சில பல கதைகள் இருக்கு. ஆனா பிள்ளையாரோட திருமணம், அவருக்கு இருக்கிற குழந்தைகள், இதுல இருக்கிற உண்மைகள், இதை பத்தி உங்களுக்கு தெரியுமா? இப்ப அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இந்து மதத்துல ரொம்ப முக்கியமான கடவுளா கருதப்படுறவர் தான் விநாயகர். எப்பேற்பட்ட மிகப்பெரிய கடவுள்களா இருந்தாலும் அவங்க ஒரு விஷயம் செய்யறாங்க அப்படின்னா முழு முதற் கடவுளான விநாயகரை வழிபட்டுட்டு அதன் பிறகுதான் செய்வாங்க. அப்படிப்பட்ட விநாயகரோட லைஃப் ரொம்ப கான்ட்ரவர்சி நடஞ்சதா இருக்கு, அவரோட திருமணத்திலயும் சரி. ஆனா அவருடைய திருமணத்துல பல சுவாரஸ்யமான தகவல்களும் இருக்கு. இவரோட திருமணத்துல ஒரு சில சிக்கல்களும் இருந்திருக்கு. அது என்ன அப்படிங்கறத பார்க்கலாம். எல்லா திருமணமும் விநாயகரோட முன்னிலையில தான் நடக்குது. ஆனா விநாயகரோட திருமணத்துக்கே பெண் கிடைக்கலையாம். விநாயகர் எல்லாருக்கும் பிடித்த அன்பான புத்திசாலியான கடவுளா இருந்தாலும் அவருக்கு இறுதி வரைக்கும் திருமணத்துக்கு பெண் கிடைக்கவே இல்லை. அதற்கு காரணம் அவருடைய யானை முகமும் மிகப்பெரிய தொந்தியும் தான். திருமணத்துக்கு பெண் கிடைக்காததால விநாயகருடைய கோபமும் மற்றவர்கள் மேல இருக்கிற வெறுப்பும் அதிகரிச்சுது. இதனால அவர் மற்ற கடவுள்களின் திருமணத்துல இடையூறு ஏற்படுத்த தொடங்கினாரு. அவரோட சக்தியை பற்றி நல்லா அறிந்த மற்ற கடவுள்களால அவரை எதிர்த்து நிற்கவும் முடியல, எதுவும் செய்யவும் முடியல. இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண எல்லா கடவுள்களும் இணைந்து பிரம்மா கிட்ட முறையிட போனாங்க. பிரம்மா நல்லா யோசிச்சதுக்கு பிறகு இதற்கு ஒரு முடிவெடுத்தாரு. பிரம்மா தன்னோட சக்திகள் மூலமா ரித்தி சித்தி அப்படிங்கிற இரண்டு அழகிய பெண்களை உருவாக்கினாரு. அவங்கள விநாயகருக்கு திருமணம் செய்து வைக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுச்சு. இப்படிதான் விநாயகருக்கு திருமணமாச்சு. பிரம்மாவுடைய புதல்விகளான ரித்தி மற்றும் சித்தியை திருமணம் செய்து கொண்ட பிறகு விநாயகருக்கு 3 குழந்தைகள் பிறந்தாங்களாம். அவங்க சுபன் மற்றும் லபன் அப்படிங்கிற 2 மகன்களும், திருதி அப்படிங்கிறவங்களும், மகிழ்ச்சியோட கடவுளான தேவி சந்தோஷிமா அப்படிங்கிறவங்களும் தான் இவருக்கு பிறந்திருக்காங்க. விநாயகரை பற்றி நீங்க அறியாத இன்னும் சில தகவல்கள் என்ன அப்படின்னா, விநாயகருடைய 2 மகன்களும் அவரை மாதிரியே மகிமை நிறைந்தவர்களா இருந்திருக்காங்க. அவரோட மகன் சுபன் மங்களத்தோடைய அடையாளமாகவும், அவரோட மகன் லபம் லாபத்தோட அடையாளமாகவும் இருந்திருக்காங்க. இவர்களுடைய உருவப்படத்தை வீட்டு வாயில்ல வைக்கிறது அந்த குடும்பத்துக்கு மகிழ்ச்சியையும் அதிர்ஷ்டத்தையும் வழங்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கதையெல்லாம் கேட்கும்போது ஒரு சில இடத்துல இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு அப்படின்னு உங்களுக்கு சந்தேகங்கள் வரலாம். நம்ம மித்தலாஜிக்கல்ல உள்ள, அதாவது நம்ம புராண காலங்கள்ல சொல்லப்பட்ட கதைகள் எல்லாத்தையுமே நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம்னா அதுல ஏகப்பட்ட லாஜிக்கே இல்லாத விஷயங்கள்லாம் இருக்கும். அதனால இது எல்லாத்துலயுமே ஒரு குருட்டு நம்பிக்கையை வச்சு இத நம்பணும்னு நினைச்சா நம்பலாம், ரசிக்கணும்னு நினைச்சா ரசிக்கலாம், இல்ல இக்னோர் பண்ணிட்டு போகலாம். ஆனா இந்த வீடியோவை இக்னோர் பண்ணாம இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்து என்ன அப்படிங்கறத காமெண்ட் செக்ஷன்ல காமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ரகசிய உண்மைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என்னை பத்தி உனக்கு எல்லாமே தெரியுமா?
ஏன் உன்னை பத்தியும் எல்லாம் தெரியும்.
என்னோட ஃபேவரட் கலர் என்னன்னு சொல்லு.
மாட்டின. Blue.
Blue. Blue. Option A, நீ கான்ஃபிடென்ட்டா ஃபுல் ஸ்டாப் வைக்கிறியா, இல்ல ஆப்ஷன் பி டவுட்டோட கொஸ்டின் மார்க் வைக்கிறியா?